நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவராத்திரி பெருவிழா அருகாமையிலே வர இருக்கிறது. இந்த சிவராத்திரி இறைவனை வழிபடுவதற்காக, இறைவனை சிவபெருமானை மட்டும், மூலவரை மட்டும் வழிபடுவதற்காக உள்ள விழா. இந்த விழாவை சற்று சிந்தித்தால் மிகவும் ஒரு இறைவனுடைய புத்திசாலித்தனம் தெரிகிறது. அது என்னவெனில், விரதம் என்றால் பசித்திருத்தல் என்று பொருள். கார்த்திகை மாத விரதம் பசித்திருப்பார்கள், சோமவார விரதம், பிரதோஷ விரதம் பசித்திருப்பார்கள், சஷ்டி விரதம் பசித்திருப்பார்கள், பிரதோஷ விரதம் பசித்திருப்பார்கள். எந்த விரதம் வந்தாலும் பசி, கௌரி விரதம் பசித்திருப்பார்கள். இந்த விரதம் என்பதே பசித்திருந்து உடல் உபாதையின்றி இறைவனை அடைவதற்காக உடல் ஆரோக்கியத்தோடு நாம் வாழ உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த சிவராத்திரி அப்படித்தான் இருந்தது கடந்த காலங்களிலே. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அந்த காலகட்டங்களிலே சிவராத்திரி என்பது புகழ்பெற்ற ஆலயங்களில் கூட அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது கிடையாது. இது நம்முடைய பெரிய ஆலயங்கள், அதாவது பாரம்பரியமாக வழிபாட்டுள்ள சிதம்பரம், மதுரை மற்றும் வருமானம் மிக்க செழிப்பான கோயில்களிலே இந்த சிவராத்திரி கடைபிடிக்கப்பட்டது. கிராமப்புறங்களிலே ஏதோ ஒரு வேளை இரண்டு வேளை செய்வார்கள். இந்நிலை மாறுவதற்காக அரும்பாடுபட்டு இந்த விழாவை உலகறியச் செய்ய திருவருள் அருள அதை பல்வேறு காலகட்டங்களிலே இன்று வரை சிறப்பாக எல்லா இடங்களிலும் ஒரு சாதாரண அன்பர் வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தால் கூட அங்கு இருக்கும் அன்பர்களை கூப்பிட்டு சிவராத்திரி விரதம் வாருங்கள் என்று அழைப்பது மரபாகிவிட்டது. ஆனால் இந்த சிவராத்திரி எவ்வாறு நடைபெறுகிறது என்றால், நான் கோடிலிங்கம் வைத்திருக்கிறேன். ஒரு பத்து நாள் முன்னால் கோடிலிங்கத்தை செட்டப் பண்ணி ஊர் ஊராக போய் சாமிக்கு வச்ச ருத்ராட்சம் இதை வாங்கிக்கிங்க, நூறுரூபா, நல்ல வியாபாரம்.
எல்லாம் ஈசால இருந்து எங்கள் ஊரில் இருக்கிற கோடிலிங்கேஸ்வரர் எல்லாருமே ஒரு ருத்ராட்ச திருமேனியை அல்லது சிவபெருமானுடைய திருமேனியை ஒரு வண்டியில் வைத்து அலங்காரம் செய்து சாமியை பிச்சைக்காரராக்கி தெரு தெருவாக இழுத்து சென்று ஊர் ஊராக இழுத்து சென்று பிச்சை பெறுகிறார்கள். யார் இவங்கெல்லாம் பெறதில்லை, இவங்க லக்ஸரியாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த ருத்ராட்சத்தை ஒரு நூறுரூபா மினிமம் விற்கிறாங்க. சிலர் இலவசமாக தராங்க, அதுக்கு பிரதிபலகம்னா வேற சிலது வாங்கிக்கிறாங்க. இப்போ அந்த டைம்ல ஒரு அழைப்பிதழ் இன்று எனக்கு கிடைத்தது. அந்த அழைப்பிதழிலே சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு விஜய் டிவி புகழ் இன்னனார் வந்து அவன் விஜய் டிவிலே அசிங்க அசிங்கமாக தான் பேசிட்டு இருக்கான், இரட்டை பொருளுடைய அர்த்தங்களை வைத்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து விடிய விடிய நிகழ்ச்சி தராங்க. புரியுது? அந்த ஒரு ரூபாய்க்கு விற்கிற ருத்ராட்சம் நூறு ரூபாய்க்கு ஏன் விற்கிறாங்கன்னு கண்ட நடிகைகளுக்கும் நடிகர்களுக்கும் கொடுத்து இவருடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள சாமி இந்த சிவராத்திரியில் பெரும்பாலும் பயன்படுகிறார். இன்னொன்று என்னன்னா, சிவராத்திரி வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் ஆயிடுச்சு, உணவு திருவிழா, வெரைட்டி மீல்ஸ். அப்புறம் அப்படி முதல் காலம் மாங்காய் சோறு, ரெண்டாம் காலம் தேங்காய் சோறு, மூணாம் காலம் தக்காளி சோறு, நாலாம் காலம் பிஸ்மிலாபாத். என்னையா நடக்குதுங்க? சிவராத்திரி என்பது நீங்கள் வாழவும் உண்டு உடல் பெருத்து போய் விடிய விடிய சோறை தின்னு போட்டு விடிஞ்ச அந்த பக்தர்கள் அலுவலகத்துக்கு போக முடியாமல் வயிற்று போக்கு போயிட்டு வாந்தி எடுத்துட்டு கிடந்தா என்ன சொல்லுவான்? சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். ஏண்டா சிவராத்திரி விரதம் இருக்க கோயில் போனால் விரதம் இருக்க வேண்டியதான்ப்பா, அங்கே போய் ஏப்பா இதெல்லாம் தின்னேனா? கொடுத்தாங்க தின்னேன். கொடுத்தா தின்றுவியா? இல்லைங்க, சாமி பிரசாதம். பிரசாதம்ங்கிறது ஒரு கையளவு வாங்கி சாப்பிட்றதான் பிரசாதம். தட்டு நிறைய வாங்கி பாதி சாப்பிட்டு மீதி தூக்கி எறியது கிடையாது. நானும் அதுக்கு பிறகு இந்த ரெண்டு நாளாக தெரு தெருவாக பார்க்குற இடத்தெல்லாம் ஒரு அவன் ஒரு சிவலிங்கம் வச்சுக்கிட்டான், ஒரு கோயில் கட்டிக்கிட்டான், அல்லது கோயில் கட்ட தகர கொட்டாய் போட்டுட்டான். சிவராத்திரி பெருவிழா, சிவராத்திரி அன்னதானம் செய்தால் உங்கள் பாவம் தொலையும், அவ்வளோதான். எல்லாமே லஞ்சம் வாங்கி உழைக்காம ஆசிரியர்கள் ஒழுங்காக பாடம் நடத்தி ச பசங்களை நெறிப்படுத்தாமல் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் மின்வாரியம் கட்டி எல்லாத்துலேயும் என்ன பண்ணுறாங்க, நல்ல சம்பளம். ஒரு ஹெல்ப்பர் எண்பதாயிரம் ரூபா வாங்குறார். அந்த காலத்தில் எட் நூற்றம்பது ரூபா வாங்கினப்ப கூட லஞ்சம் கேட்க பயந்தாங்க. இன்னைக்கு மிரட்டுறான். இப்படியெல்லாம் பாவம் செஞ்சு அரசு அதிகாரிகள் ஆசிரியர்லாம் வேலையே செய்யாமல் எல்லாம் சம்பாரித்து பெரும் பாவ சுமை சுமந்து அவங்க பிள்ளைகள் எல்லாம் முறையான திருமண வாழ்க்கைக்கு போகாமல், அப்படி கல்யாணம் பண்ணி வச்சாலும் அது குழந்தை இல்லாமல் இவனுங்க பாவத்தை எல்லாம் தொலைக்கிறதுக்கு சிவராத்திரியில அன்னதானம் செய்கிறாங்க. இந்த பாவத்தை சாப்பிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு குரு போகுது. இது மாற வேண்டும். மாற வேண்டுமானால் சிவராத்திரி என்ன என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். சிவபூஜை என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். சிவன் என்றால் யார் என்று தெரிய வேண்டும். இதிலே முதலில் தலைவனை பற்றி தெரியணும். சிவன் யார், சிவபெருமான் யார்? ஒருத்தன் சொல்றான், சிவன் அழிக்கும் கடவுள், எரிச்சிருவாரு. ஆமா, எரிப்பாரு. அநியாயத்தை எரிப்பாரு, அறியாமையை எரிப்பாரு, இல்லாமையை வறுமையை எரிப்பார். நல்லதானே எரிச்சா? இன்னொருத்தன், சிவன் அவ்வளோ அன்பானவருங்க, என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிருவாரு. அப்படியா? சுந்தரமூர்த்தி நாயனார் சத்தியம் மேல கண்ணை பிடிங்கிட்டு ஏன்டா அவங்க சிவன் தெருவில் விட்டான் அப்படி கேட்டா, அது திருவிளையாடலுங்க. என்ன திருவிழா திருவிளையாடல்? அந்த பிள்ளைகிட்ட சத்தியம் பண்ணிட்டு சாமியை பொய்யா மரத்தடியில் மகிழ மரத்தடியில நில்லுன்னு பொய் சொ பொய்யான ஒரு ஒரு கதையை கிரியேட் பண்றார் சுந்தரர். மூலஸ்தானத்துலேருந்து நீங்கள் போய் மகிழ மரத்தடியில் இருந்துக்குங்க, அந்த பிள்ளை மூலஸ்தானத்தில் சத்தியம் பண்ணும், நான் அந்த பிள்ளைய திருவாரூர் போகணும்னு நினச்சா எஸ்கேப் ஆயிடுவேன். அப்படி சாமி அறக்கடவுள் அல்லவா? போய் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டார் சங்கிலியார்கிட்ட, இங்கே பாரு இவன் குறத்தனம் பண்ணான், நாளை நான் மகிழ மரத்தடியில் என்னை இருக்க சொல்லியிருக்கிறார், நீ மகிழ மரத்தடியில் சத்தியம் செய். ஊர் கூடியது, சத்தியம் செய்தார். ஒரு நாள் திருவாரூர் செல்வதற்காக திருவொற்றியூரை தாண்டும் பொழுது ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. அப்படியே தட்டு த சாமியால் தண்டிக்கப்பட்ட கூட யாருமே வந்திருக்க மாட்டான். ஆனால் அதையே போறார் சுந்தரர். திருவெண்பாக்கம் போய் சாமி கிட்ட, சாமி இருக்கிறீரா அப்படின்னாரா. ஒரு குச்சத்துக்கிட்ட இருக்க போடா அப்படின்னாரா. தண்டிக்கலையா, கண்ணை பிடுங்கலையா? சாமி ஒரு கையில் மான் வச்சிருக்கார், ஒரு கையில் மழு வச்சிருக்கார். நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் அன்பினால் ஆண்டு கொள்வார், ஒழுக்கம் குன்றி வாழ்ந்தால் கட கோடாரி தான்.
ஏனெனில் ஒரு நல்ல தந்தைக்கு கண்டித்தலும் தண்டித்தலும் கருணை காட்டுதலும் இயற்கையான இயல்பு. அவ்வழியிலே இந்த பிரபஞ்சத்தின் தந்தையாகிய பெருமான் நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் அன்பு காட்டுவார், அரவணைப்பார், ஆவண எல்லாம் செய்வார். முள்ளமாரித்தனம் பண்ண என்ன பண்ணுவார்? சாத்துவார், நல்லா கொடுப்பார், அவரை மறை மறக்க வச்சிருவார். எல்லா செல்வம் கிடைக்கும், கோயில் போக விட மாட்டார். வீட்டில் ஒரே அக்க போரான மனைவி இருப்பா, கடவுளையே கும்பிடாத பிள்ளைங்க இருக்கும். இவன் இங்கே சமய பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பான், அவன் பையன் துபாயிலையோ அமெரிக்காவிலேயோ போய் சிவனை கும்பிட மாட்டான், திருநீரை வைக்க மாட்டான். இதெல்லாம் சாமி தண்டிக்கிறது. நாம் உள்ளத்தில் சுத்தமாக இல்லை என்றால், உண்மையான வாழ்க்கை வாழவில்லை என்றால், இந்த உலக மக்களை முட்டாக்கி முட்டாளாக்கினால் சிவம் நம்மை முட்டாளாக்கும். ஆக இந்த சிவபெருமான் இரண்டு தன்மையுடையவர். நீங்கள் ஒழுக்கமாக வாழ்ந்தால் அருளை மட்டும் செய்யக்கூடியவர். அறம்பிறல் வாழ்க்கை, அதாவது அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை. லஞ்சம் வாங்காம, இது அரண் கிடையாது, அரண் இல்லாத வாழ்க்கை. லஞ்சம் வாங்கிறது, பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, திருவேடம் போட்டு சிவனடியார்னு சொல்லி கருமாதி செய்யவும் கல்யாணம் பண்ணவும் ஊடு கிரக பிரவேசத்துக்கும் கும்பாபிஷேகம் துட்டு பிடுங்கிறது, என்ன உழவார பணி செய்ய போகிறப்ப சோறு போட்டால் உழவார பணிக்கு போகிறது, இதெல்லாம் குற்றம். அன்பினால் போய் செய்யுங்களே. ஆக சிவபெருமான் பார்க்கிறார், பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை. பொய்யா இருந்தா கூடவே இருந்த நாள் சாத்துறார், சுந்தரனை சாத்த மாதிரி. மெய்யா இருந்தா ஞான சம்பந்தரை காப்பாத்தின மாதிரி ஏடு எதிர்த்து கரை சேருது, நெருப்புல போட்ட ஏடு அப்படியே பசுமையாகுது. ரெண்டும் சிவன் தானே செஞ்சார் இல்லையா? ஆக என் அன்பின் உறவுகளே, சிவபெருமான் இத்தன்மையர். ஏன் சிவபூஜை செய்ய வேண்டும்? நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு போலி குரு அவர் என்ன பண்ணுவார்னா, ஃபஸ்ட்டு சமய சமய தீட்சை தரம்பார். அது சமய பிரவேசம்னு பேர், அதே அந்த ஆளுக்கு தெரியாது. தீட்சையும்பார். தீட்சைனா அறியாமையை அறிவால் அழித்தல், அதுக்கு தான் தீட்சைன்னு வரும். இவன் என்ன பண்ணுவான், திருநீர் வைக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு, அதுவும் ஒரு திருநீர் முறையா அணிய தெரியாத ஒரு அறியாமை தான், அது ஒரு விஷயம். இருந்தாலும் கிறிஸ்துவத்திலே ஞானஸ்தானம் செய்வது போல, இஸ்லாத்திலே சுன்னத் செய்வது போல, நம் சம சைவ சமயத்திற்கு வருவதற்கு நம் உடலிலே பதினாறு இடங்களிலே திருநீர் அணிய வேண்டும். அதை கற்றுத்தருதலுக்கு சமய பிரவேசம்னு பேர். என்ன பேரு? சைவ சமய பிரவேசம்.
அதுக்கு வந்து சிவ வழிபாட்டுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. சிவ வழிபாட்டில் ஒரு அங்கம் தான் இந்த சடங்கு. இதில் இந்த கை உடம்புல பதினாறு இடங்களில் திருநீர் அணியிறப்ப பதினாறு இடங்களிலும் பதினாறு தெய்வங்கள் இருக்கின்றார்கள். கையை மடக்கிட்டு திருநீர் வச்சுட்டு கையை மடக்கி பாருங்க, ஜாயிண்ட்ல சூளம் தெரியும். சக்தியை நமக்கு சக்தியை வணங்குகிறேன்னு முழங்கைக்கு திருநீர் அணியணும். முழங்கையோட கையில் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது சாமி, சக்தி இருக்கா? அப்புறம் வயிற்றுல அணிய நெஞ்சில் அணியும் போது அம்பலத்தரசே நமக்கு நெஞ்சிலே சாமி சதா நடனம் ஆடுறார். வயிற்றுக்கு தர அக்னி தேவாய நமக்கு, எது போட்டாலும் மெல்ட் ஆகுதில்ல. இந்த உண்மையெல்லாம் சொல்லி தீட்சை வச்சு செஞ்சு கொடுத்தா, சமய பிரவேசம் செய்து, தீட்சை இல்லை சமய பிரவேசம் செஞ்சு வச்சா அவன் உண்மையாகவே நல்ல குரு. இதையெல்லாம் சொல்லாத இவ்வளோ இவ்வளோ கோடு போடுன்னு சொன்னால் அவன் குருவே கிடையாது, அவன் ஒரு டுபாக்குன்னு வச்சுங்களேன். அப்படி இந்த திருநீர் அணியை விற்று அதில் முதல்ல குழந்தைகளே பயிற்சி வச்சிருவாங்க. இப்போ எவனுக்கு வேணாலும் கற்று தராங்க, கொஞ்ச நாள் வைக்கிறான், யாராவது கிண்டல் அடித்தா விட்டுறான். அதுக்கு அடுத்து சிவபூஜைன்னு ஒன்று தராங்க. ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து ஒரு ஆயிரம் பேரை கூப்பிடுறது, சிவபூஜை தரேன்னு ஒரு நூறு பேரை கூப்பிடுறது. கல்யாண மண்டபத்தில் வச்சு ஆளுக்கு ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து இது இப்படி இப்படி தன்னிச்சை கும்பிடுன்னு விட்டுருவாங்க. அது கிடையாது வீட்டில் செய்கிற சிவபூஜை. என்ன, ஆலயத்தில் உள்ள சிவபெருமானை எழுந்தருளை செய்து வேள்வி செஞ்சு சடங்கு சம்பிரதாயங்கள் செய்து அது பராத்தமூர்த்தி தனி. வீட்டில் செய்கிற சிவபூஜை என்னன்னா, அந்த சின்ன சிவலிங்கத்தை ஒன்று குரு தருவார். தந்து அதிகாலையில் எழுந்து, எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு காலையில். அதுவா அதிகாலை? அப்படியெல்லாம் கிடையாது. அதிகாலை நாலரை மணிக்கு எழுந்து காலை கடன்களை முடித்து அஞ்சு மணிக்குள்ளே குளிச்சுட்டு அந்த உடையவர்னு பேர். அந்த சிவலிங்கத்துக்கு என்ன பேர்? உடையவர். உடையவர்னா யாரு? நமக்கு உடைமை பொருள் உடையவர், நாம் அவருக்கு உடையவர். அந்த அந்த உடையவரை எடுத்து அபிஷேகம் பண்ண ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு கையில் கொஞ்சம் பூவை எடுத்து எனக்குள் இருக்கக்கூடிய ஆத்மநாயகராகிய நடராஜாவை அல்லது சிவனை அந்த சிவலிங்க திருமேனியிலே எழுந்தருளை செய்து அவருக்கு சுத்தமாக தண்ணி ஊற்றி ரெண்டு வில்வ இலையோ ரெண்டு பூவை போட்டு வழிபாடு செய்யணும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுல நீருல. கோயிலில் செய்கிற மாதிரி பால் தயிர் எல்லாம் போட்டு கஜம்ஜான்னு ஊற்றக்கூடாது. ஆன்மார்த்த பூஜைக்கு புண்ணியம் செய்வதற்கு பூவும் நீரும் போதும். அதை அபிஷேகம் பண்ணிட்டு பிறகு அர்ச்சனை எல்லாம் அதுக்கு பண்ணி, ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற சாமிக்கு நம்மளே எப்படி அர்ச்சனை செய்து ஆரம்பத்தில் தெரியாது இல்லையா? அர்ச்சனை எல்லாம் செய்து அதன் பிறகு என்ன செய்வார்கள் என்றால், அந்த உடையவர் மேல் கையை வைத்து நமக்குள் அவரை எடுத்து உள்ளே எழுந்தருளச் செய்து, இறைவா என்னுடைய இந்த கடமைகளை நீங்கள் இந்த கணத்திலிருந்து நீங்களே செய்யுங்கள், நான் ஒரு அறியாமையில் உள்ளவன் என்று கூறி சரணாகதி அடைவது இந்த சிவபூஜை.
கோயிலில் இருக்கிற சிவபூஜை என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் ஒரு விதையிலிருந்து தோன்றியிருக்கும். நீள்வட்டமான ஒரு முட்டை அல்லது நீள்வட்டமான ஒரு விதை, தட்டை பயிர் நீளமாக இருக்கும், பூசணிக்கொட்டை எப்படி இருக்கும், நீள்வட்டமாக முட்டை மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு அளவு, அவரைக்கொட்டை ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் எல்லாம் நீள்வட்டமாக தான் இருக்கும். சதுரமாவோ சப்பட்டையாவோ கிடையாது. சதுரம் என்ன சப்பட்டைன்னு என்ன, ரெண்டும் ஒன்று தான். என்ன இல்லை ஆறு பட்டை எட்டு பட்டையெல்லாம் கிடையாது. எல்லாம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். நீர்த்திவளை எப்படி இருக்கும், நீள்வட்டமாக இருக்கும். அதாவது திரவ நிலையில் இருக்கும் உயிர்களும் உயிர்களின் தோற்றமும் திடநிலையில் இருக்கிற உயிரின் தோற்றத்திற்கு காரணமானதும் நீள்வட்டத்தில் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் ஒன்பது கோள்களும் நீள்வட்டத்தில் இருக்கும். இந்த ஒன்பது கோள்களின் நீள்வட்ட பா பாதையும் நீள்வட்டமாக இருக்கும். இதையெல்லாம் தெரிந்த நம் முன்னோர்கள் இந்த உலகம் நீள்வட்டமான ஒரு சுழற்சிக்குரியது, இதை நீ மறந்து விடாதே, இதை சிருஷ்டி செய்தவர் இதோ இங்கே இருக்கிறார் என்று ஒரு நீள்வட்டமான ஒரு கல்லை வைத்து சுயம்பு என்ற பெயர், அது மாரியம்மன், காளியம்மன், கருப்புசாமி, வெள்ளசாமி, சிவப்புசாமி, பெரியாண்டிச்சி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே நீள்வட்டமாக ஒரு கல்லை வச்சு சுயம்புன்னு பேர் வச்சு, சுயம்பு என்றால் தானாக தோன்றியது என்று பொருள், வழிபடச் செய்தார்கள். பிற்காலத்தில் அது முனிவர்களாலும் அரசர்களாலும் ஆலயமாக உருவாக்கப்பட்டது. இப்படி இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன், அது கல்லுன்னு அப்படி பார்த்தா நீள்வட்டமாக உருவமாகவும் இருக்கு, கை கால் இல்லாதனால அருவமாகவும் இருக்கு. ஆக உருவமும் அருவமும் ஆகி இருக்கின்ற ஒன்று இங்கே இறைவன் என்று கூறி அதை படைத்த பிரதிஷ்டை செய்து ஆலயம் கட்டினார்கள். இது பர வழிபாடு. அங்கே அபிஷேகம், போக்குவரத்துல அந்த திருமேனிகளுக்கு அழுக்கு எடுக்கவும் சுத்தம் செய்யவும் மறுபொருள் நீண்ட நேரம் அமர்ந்து வழிபாடு செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இது சிவ ஆலய சிவ பூஜை, ஆலயத்திலும் சரி வீட்டிலும் சரி. ஆக என் அன்பின் உறவுகளே, வழி தெரிந்து எதையும் செய்யணும். எதுக்கு செய்கிறோன்னு தெரியணும். விரதம்னா சின்ன குழந்தைங்க கூட எங்கள் காலத்தில் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி, ஏன்னா விரத நேரத்தில் கோயிலில் சோறு போடுறாங்கன்னு போகிறேன்னு திட்டினா கூட உனக்கு ஒன்றும் தெரியாது தாத்தா. ஏன்னா அங்கே அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க, எவ்வளோ பெரிய சிவனடியார்கள், யார் விரத விரத பங்கம் செய்கிறது. விரத நேரத்தில் சோறு தின்னு சோறு போட்டால் விரத பங்கம் தானே, விரதத்தை கெடுக்கிறது தானே. அப்போ அடியார்களா அசுரர்களா?
சிந்திக்கணும் இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் ஐ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த சிவராத்திரியால் மெய்ப்பொருள் கண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. பிறை குறை கூறவோ கேவலம் பேசவோ அதெல்லாம் அவங்க அவங்க விஷயம். தில்லு இருக்கு வசூல் பண்ணுறாங்கல்ல. வீடு குடும்பம் எல்லாம் விட்டுட்டு வண்டியில் ஒரு சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா போய் கூச்ச நாச்சம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் சாமி பேரை சொல்லி கோயில் வாசல்லேருந்து பிச்சைக்காரன் பசிக்கு அம்மா சிவபெருமானே சங்கமேஸ்வரா சொக்கநாதா திருத்தொண்டீஸ்வரா பசிக்குதும்மா, ஒன்றும் போட மாட்டோம். இந்த கோடீஸ்வர பிச்சைக்காரர்களுக்கு பிச்சைக்கார துறைகளுக்கு சோறு போடுவோம். இதில் குத்தாட்டம் வேற. எப்படியோ சிவனை நினைக்க வைக்கிறான்னு வைங்க, ஏன்னா குத்தாட்டம் போடவாடா சிவராத்திரி. சிவராத்திரிங்க தான் அமைதியாக உட்கார்ந்து நாம் செய்த நம் வாழ்வியல் துன்பங்களை, நாம் செய்த பாவங்களை இறைவனிடம் கூறி நாம் இனியேனும் ஒழுக்கமாக வாழ்வதற்கு விரதம் இருந்து உறுதியேற்கும் நாள். சரிங்கய்யா, சும்மா சிவராத்திரி சிவராத்திரி இத்தனை சொன்ன சிவராத்திரினா என்ன? அடுத்த பதிவில் சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.